பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கோ மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினார் கண்ணிற்பணிமில் கனிந்து ஓரானை கண்டை உமையாள் திருமகனை பேரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், புத்திரசம் பத்தும் வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன். அடியேன் உடலம் விழும் போதும் வேலும் மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில்நாத சுவாமியே ஜெயந்திநாத சுவாமியே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீயே, சிந்தா குலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தாக குமராமரை நாயகனே குமராமரை நாயகனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அதனால் பூமேல் அயல் போய் புணர்வேன் நாமேல் நடவேன் நடவேரினியே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி அந்தன் சண்முக தெய்வ மணியே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஸ்ரீ காமாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ மீனாட்சி தேவ்யை நம. ஸ்ரீ விசாலாட்சி தேவ்யை நம.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாச்சாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமுறை கிருபானந்த வாரியார் சுவாமி திருவடிகளை வணங்கி, எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமலிங்க சுவாமி திருவடிகளை வணங்கி, கந்தகோட்டம் முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, எல்லாம் வல்ல ஸ்ரீ பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி திருவடிகளை வணங்கி, இன்றைய தினம் பாம்பன் சுவாமியின் குமாரஸ்தவத்திலிருந்து 7வது நாமாலிருந்து நாம் சிந்திக்கக்கூடியது. மூணு தடவை 6 முடிச்சோம், தொடர்ச்சி 7வது நாமாளி. இந்த 7வது நாமாளி ஓம் நவநிதி பதயே நமோ நமஹ. ஓம் நவநிதி பதயே நமோ நமஹ. நவம் என்ற சொல்லுக்கு புதுமை என்று ஒரு பொருள். நவம் என்ற சொல்லுக்கு 9 என்று பொருள். அதனால்தான் சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அம்பாளுக்கு வருஷா வருஷம் புதுமையாக செய்வதாலே அந்த வைபவத்துக்கு நவராத்திரி வைபவம். போன வருஷம் எப்படி கொலு வச்சிருந்தாங்கன்னா அதை விட மாறி இருக்கு இந்த வருஷம். புதுசு புதுசாக படியா இருக்கும், புது புது பொம்மைகள், புது புது அவதாரங்கள். அந்த புதுமையாக எதை சேர்க்கலாம் அதற்கெல்லாம் நவம் என்று ஒரு பெயர். அது மாதிரி 2 திதிகள், அஷ்டமி திதி, நவமி திதி, 2 திதி உண்டு. இந்த 2 திதிகளும் மிகவும் இறைவனிடம் போய் கஷ்டப்பட்டதாம். எல்லாரும் எங்களை எதுக்கும் ஏற்ற மாட்டேன்றாங்க, எங்களை எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க, எங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு. அப்போ சுவாமி பண்ணாராம். அவர் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், கவலைப்படாத, நான் அஷ்டமி திதியிலே பிறக்கிறேன். ராமர் சொன்னாரா, நான் நவமி திதியிலே ராமர் நவை திரும்பி பிறந்ததுனால தான் நீ பாருங்க, ராமா எவ்வளோ ராமர் கஷ்டப்பட்டார் கஷ்டப்பட்டார் சொல்றோம். கடைசியில இப்ப 22ஆம் தேதி அங்கே ராமருக்கு விழா நடக்கும். அந்த நவம் என்று சொன்னால் அதுல புதுமை, அது ஏதோ ஒரு மட்டமானது நம்ம நினைச்சுக்க வேண்டாம். எல்லா திதிகளும் இறைவனுக்கு ஆட்பட்டு தான். அது மாதிரி தான் உலகெங்கிலும் ஸ்ரீராமநவமி எங்க பாருங்க, எல்லா கண்ட்ரிலையும் கொண்டாடுறாங்க. அது மாதிரி தான் இந்த நவமி திதிக்கு முருகப்பெருமானும் ஏற்றம் பெறுகிறார். இங்க ஓம் நவநிதி பதையே அப்படின்னா 9 விதமான நிதிகளுக்கும் அவரே ஆதாரமாக இருக்கிறார். நிதி என்று சொன்னால் ஒன்று செல்வம் ஒரு அர்த்தம், இன்னொன்று திருவடின்னு அர்த்தம். திருவடி, பகவானுடைய திருவடிக்கு பேர் நிதி.
அப்ப சொல்றார், நிதி என்று சொன்னால் செல்வம் என்று ஒரு பொருள் உள்ளது, திருவடி என்று ஒரு பொருள் உள்ளது. அதனால்தான் நவராத்திரி, முத்துசுவாமி தீட்சிதர் நவாவர்ண கீர்த்தனைகள், கமலாம்பிகா பேர்ல திருவாரூர் கமலா நவாவர்ண கீர்த்தனை. நமக்கு ஜோசியர் சொன்னார்னா அந்தந்த திசைக்கு ஏற்ற மாதிரி நவரத்ன கற்கள், அது நிறையா பேர் நல்லா நிறையா செலவு பண்ணி வாங்கிக்கிறாங்க. சில பேர் ஒரிஜினல் வாங்கி போட வாங்க முடியாதவன் ஏதோ வெள்ளிலேயோ போடுறான். இது மாதிரி இந்த நவரத்னம். அப்புறம் தானியங்கள்லே நவதானியம், அது மாதிரி அந்த நவக்கிரகம் போய் சிவாச்சாரிய பூஜை பண்ணும்போது பாருங்க, 9 விதமான கலர் துணி இருக்கும், 9 விதமான தானியங்கள் நவதானியம். அது மாதிரி 9 கிரகங்கள். அப்புறம் நவபாஷாணம், அதுதான் பழனி தண்டாயுதபாணி போகராலே படைக்கப்பட்டது நவபாஷாணம். அது மாதிரி கொடைக்கானலில் ஒன்று செஞ்சிருக்கார். அப்புறம் ரசித்தல் நவரசம், நடிப்பு கலையெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நவரசத்துல வரும். கோணங்கள் பார்த்தா 9 கோணங்கள் நவகோணங்கள். திருப்பதி எடுத்துக்கொண்டா பாண்டி நாட்டிலே 9 விதமான திருப்பதிகள், நவ திருப்பதி. இப்படி இந்த நவம் ரொம்ப ஏற்றமான ஒரு எண். அதுதான் இப்ப சுவாமிகள் ரொம்ப சாதாரணமா இதை போட்டல. ஓம் நவநிதி பதையே நமோ நமஹ. நவநிதிகள் என்று சொன்னால் பெரிய லிஸ்டே இருக்குது. சங்கநிதி, பதுமநிதி, மகா பதுமநிதி, மகரநிதி, கச்சபநிதி, முகுந்த நிதி, நந்தநிதி, நீலநிதி, கற்பநிதி, இப்படி 9 விதமான நிதிகள் இருக்கின்றன. இதுல இந்த எல்லாத்துக்கும் இந்த சங்க நிதிக்கும் பதும நிதிக்கும் யாரா தலைவன்னா குபேர். சிவபெருமான்கிட்ட தான் எல்லா நிதியுமே இருந்தது. அவர் தனக்கு எதுவும் வானான்ட்டு எல்லாம் குபேரன்ட்ட கொடுத்துட்டார். அதனால்தான் குபேரனுக்கு நவநிதி கிழவன் என்றும் தமிழ்ல இருநிதி கிழவன். இருநிதி கிழவன்னா சங்க நிதிக்கும் பதும நிதிக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன். அதனால்தான் அவர் இருநிதி கிழவன் அப்படின்னா ரொம்ப இளமை சொல்லலை. ஏன்னா வயசானவங்களை பார்த்தா ரொம்ப பரங்கி பழம் அப்படின்வாங்கன்னா அவங்க அப்படி அந்த மாதிரி இருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க. இப்போ செல்வா கூட இருப்பாங்க. அந்த செல்வம் எப்படி இருக்குன்னா அந்த கிழவனா போனா கூட அந்த இருநிதியும் அவன் தான் கையில வைத்திருக்கிறான். அப்ப இந்த சங்க நிதியும் பதுநிதியும் புராண காலத்திலிருந்தே தொடர்புடையவை. குபேரன் சிவபெருமானை வழிபட்டு இந்த 2 நிதிகளையும் பெற்றார் என்று வரலாறுகள் சொல்றது. அப்பர் பெருமான் பாடுகின்ற பொழுது சங்க நிதி பதும நிதி இரண்டும் தந்தே தரணியொடு வானாடத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோ.
இந்த சங்க நிதி எப்படி இருக்குன்னா சங்கு வடிவிலே இருக்கக்கூடியது. இரண்டாவது பதும நிதி, அது தாமரை வடிவிலே அழகாக இருக்கக்கூடியது. மூன்றாவது மகர நிதி, இது சுறாமீன் வடிவம் போன்று இருக்கக்கூடியது. நான்காவது கச்சப நிதி. கச்சபம் என்று சொன்னால் ஆமை. இங்க கூட இருக்குது கச்சபேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, போய் பார்த்தா தெரியும் கச்சபேஸ்வரர். இந்த சிவன் வந்து ஆமை வடிவில் இருந்து அப்படி பெருமாள் ஆமை வடிவில் எடுத்து சிவனை வணங்கி இருக்கிறார். அது மாதிரி அந்த நம்ம செங்கல்பட்டு போற வழியில சிங்கப்பெருமாள் கோயில் தாண்டி ரைட்ல போவோம், அங்க கச்சபேஸ்வரர் இருக்குது. திருக்கச்சூர் சுந்தரமூர்த்தி ஆயனார் பாடல் பெற்ற ஸ்தலம் திருக்கச்சூர். அங்க சுவாமி ஆமையா இருந்து வழிபட்டு சிவனுடைய அருளை பெற்றிருக்கார். அதனால கச்சப நிதினா ஆமை வடிவிலே இருக்கின்றது. முகுந்த நிதி, இது தலையணி வடிவிலே இருக்கக்கூடியது. நீல நிதி, இது மட்டும் நீல நிறத்திலே இருக்கக்கூடியது. நந்த நிதி, எப்பொழுதும் இந்த நிதி யாருக்குன்னா அவங்க வாழ்க்கையில சதா சர்வகாலம் இன்பமே விளையும். கர்வ நிதி, அது எப்படின்னா சின்னதா இருக்கும். நம்ம திருக்குறள் சொல்றாங்க பாருங்க, அது சொல்லிருக்காரு ஒரு எழுத்தாளர். ரொம்ப குள்ளமா இருக்கக்கூடியது, குரல் வடிவிலே இருக்கக்கூடியது. மகாபதும நிதி, இது என்ன பெரிய தாமரை, எவ்வளோ உலகத்திலே எவ்வளோ பெரிய தாமரை இருக்குதோ அது மாதிரி தாமரை வடிவிலே இருக்குகின்றது. இப்ப அதனால தான் திருவண்ணாமலை கிரிவலம் போது பார்த்தீங்கன்னா நிறைய லிங்கம்லாம் இருக்கும். அதுல வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வழங்கக்கூடிய லிங்கம் எதுன்னா குபேரலிங்கம். யாரா உத்திரட்டாதி இருந்தா போய் அந்த குபேரலிங்கத்தை வழிபாடு செய்துட்டு தான் அந்த கிரி பிரதட்சணம் வரணும். திருவண்ணாமலை போனா குபேரலிங்கத்தை பார்க்காம வரக்கூடாது. ஏன் இதை சொல்றேன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு திருவண்ணாமலை சென்றால் அந்த குபேரலிங்கத்தை வழிபாடு செய்யணும். எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த குபேரலிங்கத்துல பார்த்தாச்சுன்னா உடனே அருணாச்சலேஸ்வரர் எல்லாத்தையும் சாங்ஷன் பண்ணி, அதுதான் அங்க விசேஷம். சில பேருக்கு இந்திரலிங்கம் இருக்கும், சில பேருக்கு ஒரு ஒரு ராசிக்காரன் நட்சத்திரக்காரனுக்கும் 27 நட்சத்திரம் இந்த 8 லிங்கத்துக்குள்ள அடங்கி. அதுல உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு குபேரலிங்கம், அதை வழிபாடு செய்து இருப்பவர்கள் அருணாச்சலத்தினை பூரண பரிபூர்ண அருளையும் குபேருடைய சம்பத்தையும் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப எல்லா செல்வங்களுக்கும் யார் தான் அதிபதினு பார்த்தா முருகப்பெருமான். அதனாலதான் ஆண்டாள் நாச்சியார் கூட மாமாவை அங்க திருமாலை பாடுகின்ற போது நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவர். மார்கழி மாசம் நீங்காத செல்வம், அவங்ககிட்ட தான் எல்லா செல்வம் இருக்குன்னா அப்ப மருமகன் எப்படி இருக்கிறான்? அவர் 2 பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவர் என்று அங்கு திருமாலை சொல்கின்ற போது அது மாதிரி இங்க பாம்பன் சுவாமிகள் சொல்றார், உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் முருகப்பெருமான். இப்ப நம்ம வீட்டுல நிறைய பொருள் வாங்குறோம், பல லட்சங்கள் பல கோடி கணக்கில் போட்டு நிறைய பொருள்லாம் வாங்கும். அது நகையா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் பார்த்து பார்த்து வாங்குறோம். அந்த வாங்குகின்ற பொருளே நம்மை அறியாமல் அதுல ஒரு தெய்வீகம் இருக்குமா.
அந்த பொருள்ல ஒரு தெய்வீகம் லட்சுமி கடாட்சம் இருக்கிறது என்றால் அங்க முருகப்பெருமானுடைய சாநித்தியம் இருக்கிறது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் முருகன் அடியார்களுக்கு கஷ்டம் வர்ற மாதிரி தெரியும், ஆனா கஷ்டம் பூரா சால்வ் ஆயிடும். வர்ற மாதிரி தெரியும், ஆனா எப்படி போறதுன்னே தெரியும். சுவாமி ஒரு காலத்திலும் கைவிட மாட்டார் தான் சொல்றார். யாம் இருக்க பயம், வாசகம் அதுக்கு தான், யாம் இருக்க பயமே. அப்ப எப்படி தராரா சுவாமி? 12 கைகளாலே அள்ளி தருகிறார். அதனாலதான் நம்ம கந்தகோட்ட முருகப்பெருமானே ராமலிங்க சுவாமிகள் பாடும்போது கந்தமணி மாலையில முதல் பாட்டுல 21 முறை ஓங்கு ஓங்குன்னு சொல்றார். நல்லா தெரிஞ்சுங்க, முதல் பாட்டுல. இந்த பாட்டுல 11 முறை சொல்றார். நின் மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும் என்று ரெண்டு கேட்கிற பாருங்க. மது வேண்டும், இல்லைங்க, நின் கருணை நிதி. கருணை நிதினா அவருக்கு ஆசையை கேட்கல வள்ளல, உன்னுடைய திருவடியாக பேரு கிடைக்கிற நின் கருணை நிதி வேண்டும். நிதி என்று சொன்னால் திருவடி என்று ஒரு பேர். அப்ப சொல்றார், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். சில பேர் அதை மாத்தி போடுவாங்க, எல்லோரும் வாழ வேண்டும். அந்த உறப்பு அப்படி அவர் கேட்கிறார், அது அவருக்கே உரித்தான். அவரு தகுதி நமக்கெல்லாம் வருமா? நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். இந்த இப்படி இந்த முருகப்பெருமான் எப்படி இருந்தார் கடைசியில சொல்லி முடிக்கிறார் பாருங்க. தருமமிகு சென்னையிற்கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு, வளர்த்தலம் ஓங்கு கந்த வேளே தன்முகத் துய்யவணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. அதனாலதான் அந்த நிதி இருக்கிறதுனால தான் வைத்தீஸ்வரன் கோயில்ல ஒரு முருகன் இருக்கார். அந்த முருகனுக்கு செல்வ முத்துக்குமார சுவாமி, செல்வ முத்துக்குமார சுவாமி எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்பேற்பட்ட அதனாலதான் முருகனுக்கு மட்டும்தான் சுவாமி நடைமுறை. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த சாமின்ற பேரு முருகனால் தான் வந்தது. ராமசாமி, கிருஷ்ணசாமி, நாராயணசாமி, துரைசாமிலாம் வருது பாருங்க. சாமியே இல்லாதவனுக்கு சாமி பேர் வச்சுப்பான். ஆனாலும் இந்த முருகனோட தொடர்புடைய இந்த சுவாமி என்ற பதத்துக்கே முருகனே உரித்தானவன். எப்படி பிள்ளையார் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறாரோ அதுதான் வேதம் சொல்றது. கணானான் துவா கணபதியும் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தமும் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சுன்வன்னோதிபிஸ்ஸீதசாதனம் ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம. இப்ப கணங்களுக்கெல்லாம் யார் அதிபதினா விநாயகர் பெருமான். இப்ப நிதிகளுக்கெல்லாம் யார் அதிபதி அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். நான் சொல்ல, சுவாமிகளே பல்லாண்டு பாட்டு வைஷ்ணவத்துல எப்படி ஆண்டாள் பல்லாண்டு பாடினார்களோ பெரியாழ்வார், சைவத்துல எப்படி சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடினாரோ அதே தத்துவத்துல முருகனுக்கு பல்லாண்டு பாடி இருக்கிறார். நீர் வளமாற்பரம் குன்றிலோ நீர்வளமார் பரங்குன்றிலும் நீ தமிழினிமீர் திருச்செந்தூரிலும் திருச்செந்தேலும் சீர்வளமார் திருவேரகன் தன்னிலும் தீதரு பழனியிலோ ஏர் வளர்மாத்திரு சோலையங்கிரியிலும் இருந்தபடி நினைத்தவர்க்கு வார் வளர்மேல் வளநற்கரும் மலநற்கரும் குகனுக்கு பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. திருப்பரங்குன்றத்திலையும் அவர்தான் இருக்கார், திருச்செந்தூர்லயும் அவர்தான் இருக்கார், திருவேரகத்தை சுவாமி மலையில குருவா இருக்கார், பழனியில திருஆவினன்குடி ஞான பண்டிதனா இருக்கார், அப்புறம் திருத்தணியிலும் அவர்தான் இருக்கார். திருத்தணியில் சொன்னா போதுமா? திருத்தணி என்ற ஒரு தடவை நினைச்சாலே போதுமா அஸ்வமேத யாகம் செய்த பலன். திருத்தணி அவ்வளோ முருகன் வந்து இந்த ஆறுபடை வீட்டில மகிழ்ந்து உல்லாசமா இருக்கக்கூடிய ஸ்தலம் திருத்தணி வள்ளி தெய்வானையோடு. அதுக்கு பழைய பேர் செருத்தணி. செரு என்று சொன்னால் கோபம் தமிழ்ல. அப்ப பழைய அந்த முருகனுடைய கோபம் தணிந்து உல்லாசமாக இருக்கிறார். அதனால தான் அனுபூதியில சொன்னார், உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்தனலோ சொல்லாய் முருகாசுர பூபதியே. அதெல்லாம் இங்க சொல்றார். வளருமா திரு சோலையங்கிரியிலும் பழமுதிர் சோலை, அதுக்கு சோலை மலை என்று பெயர். இருந்தபடி நினைத்தவர்க்கு யார் யார் இந்த ஆறு படையில வந்து உன்னை வழிபாடு செய்கிறார்களோ பார்வளமேல் வடநற்கரும் புகனுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான நவநிதிகளையும் தருகின்ற முருகப்பெருமானே உனக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன், பல்லாண்டு ஊருதுமே. அப்ப திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருஆவினன்குடி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்ற ஆறு படை வீடுகளிலும் அவனே தலைவனாக இருந்து கொண்டு அருள் செய்து அடியார்களுக்கு 9 விதமான நிதிகளை அளிக்கிறான். ஓம் நவநிதி பதயே நமோ நமஹ.